கொள்வதற்கு ஒரு வேத வசனத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அதாவது இருபத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதினோராவது வசனம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவர். உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் தேவை அதெல்லாம் தருவார். அதுக்கு தான் ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். சிலருக்கு படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானம் வேணும், வியாபாரம் செய்யறவங்களுக்கு வியாபாரத்தில் ஆசீர்வாதம் வேணும், வேலை செய்யறவங்களுக்கு ப்ரொமோஷன் வேணும், ஊழியம் செய்யறவங்களுக்கு நிறைய ஆத்துமாக்கள் வேணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசீர்வாதம் தேவை. ஆண்டவர் அந்த ஆசீர்வாதத்தை அருளி செய்வேன்னு சொல்றார். ஆனா எல்லாத்துக்கும் முக்கியமானது என்ன தெரியுமா? சமாதானம். என்னதான் நீங்க சம்பாதித்து பணம் புகழ் சம்பாதித்தாலும் சமாதானம் இல்லைன்னா ஆசீர்வாதமே அல்ல. தேவன் தம் ஜனத்திற்கு சமாதானம் அருளுகிறார். இதுதான் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு சமயம் நான் இந்தியாவுல தமிழ்நாட்டுல பிரபலமான ஊழியக்காரர் சகோதரர் டிஜேசி தினகரன் அவங்களுடைய கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன். மேடையில அவங்க பக்கத்துல அமர்ந்திருந்தேன். அதுக்கு பக்கத்துல அந்த நாட்கள்ல இருந்த தமிழ்நாட்டு அரசாங்கத்தில் ஒரு மினிஸ்டர், கவர்மெண்ட் மினிஸ்டர் அமர்ந்திருந்தார். ஒரு பொதுவா அந்த மாதிரி அரசியல்வாதிகள்லாம் வந்தா ஒரு பத்து நிமிஷம் இருப்பாங்க, ஆரம்ப உரையத்திட்டு போயிருவாங்க. அப்படிதான் நான் நினைத்தேன். ஆனால் இவர் போகவே இல்லை. அவர் வந்து உட்கார்ந்து கூட்டம் முடியும் வரைக்கும் அமர்ந்திருந்தார். அந்த வசனத்தை கேட்டுக்கொண்டே இருந்தார். அவர் கிறிஸ்தவர் அல்லாத மனிதர். நான் ஆச்சரியமாய் அவரை பார்த்து கொண்டிருந்தேன். என் பக்கத்துல தான் இருந்தார். அப்பொழுது அவர் சொன்னார் என்னிடத்துல, நிம்மதி சமாதானம் அதெல்லாம் இல்லை, வாழ்க்கைன்றது ஒரு போராட்டமாவே இருக்குது. இவருடைய பிரசங்கத்தை கேட்டா மனதுக்கு ஒரு நிம்மதியா சந்தோஷமா இருக்குது. அதனால்தான் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அப்படி இந்த கடவுளுடைய பாத்திர உட்கார்ந்து இந்த வசனத்தை கேட்க ஆறுதலா இருக்குது. அதனால்தான் நாங்க இருக்கிறேன் என்பதாய் அவர் சொன்னார். என்கிட்ட பேசும்போது சொன்னார். அப்போதான் நான் அறிந்து கொண்டேன், அவருக்கு பதவி இருக்குது, பணம் இருக்குது, புகழ் இருக்குது, சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை. அதை அவர் தேடுகிறார். கொஞ்சம் ஆண்டவருடைய பாத்திர அமரும் போது வசனத்தை கேட்கும்போது ஒரு சந்தோஷம் சமாதானம் உண்டாகிறது என்று சொன்னார். எனக்கு அன்பானவர்கள், இதுதான் உண்மை நிலைமை. பதவியில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நிறைய பதவி இருக்குது, பணம் இருக்குது, நிம்மதியா சமாதானமா இருப்பாங்கன்னு நினைக்கிறோம். உண்மை அது கிடையாது. இந்த உலகத்துல சமாதானம் என்பது தேவன் கொடுக்கிற இலவசமான ஆசீர்வாதம். இதை சமாதான பிரபுவாகிய இயேசுதான் தர முடியும். என்னால் நம்முடைய சமாதானத்துக்காக சிலுவையிலே மரிக்கத்தன்னை ஒப்பு கொடுத்து நம்முடைய பாவத்தை சுமந்து அவர் நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணினார் என்று வேதத்தில் பார்க்கிறோம். அவருடைய ரத்தத்தினால் இருதயம் கழுவப்பட்டு அவர் வந்து நம்ம உள்ளத்துல வாசம் பண்ணாதான் சமாதானம் உள்ளத்தில் உண்டாகும். அந்த சமாதானத்தை உங்களுக்கு அருளி ஆசீர்வதிப்பேன்னு சொல்லுகிறார். உங்களுக்கு சமாதானம் இருக்கிறா? அந்த நிம்மதி இருக்கிறா? ஆத்ம அமைதி என்பது உங்கள்கிட்ட இருக்கிறா? யோசித்து பாருங்க.
அப்படி இல்லாட்டா அந்த சமாதானம் எனக்கு வேணும்ன்றவங்க, இயேசுவே நீ சமாதான பிரபு, எனக்காக சிலுவையில் மரித்தீர், என் பாவத்தை மன்னித்து எனக்கு சமாதானம் கொடுக்கணும், என் உள்ளத்துல வந்து வாசம் பண்ணுன்னு கேட்டு பாருங்க. ஒரு தேவ சமாதானம் உங்களை ஆட்கொள்ளும். அப்படியே கரம் வைத்து ஜெபம் பண்ணுங்க. இயேசுவே எனக்கு தேவ சமாதானம் வேணும், என் உள்ளத்துல நிம்மதி வேணும், ஆத்ம அமைதி வேணும், என் பாவத்தெல்லாம் மன்னி.